எத்தனை ஆசைப்பட்டு சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டேன்.
சொல்றா
பெரியண்ணா, என் சாயண்ணா வரமாட்டியா?
டா சொல்றா.
என்கிட்ட நாத்தடிக்கிறேனா?
டேய், ஏன்டா ஏன்டா உன்னை அந்த மாதிரி சொல்ற?
வாசனை
ஆ, உன்னை எப்படா அந்த மாதிரி இது
உன்னை குழந்தையில
என் சின்னண்ணா.
பண்ணிக்கிறேன் நானு?
இந்த பெரிய விநாயகர் விட்டுட்டுப்பா.
தேவா,
அண்ணா,
தேவா, வாடா.
தேவா சொல்றா, பேசுறா.
அண்ணா, நண்பா, டேய் நண்பா, பேச மாட்டியா?
ஆ டேய்
பேசுடா தேவா.
பேசுங்க.
எந்த நிலைமைக்கு நான் நான் கதியாயிட்டேன்?
ஏன்டா எங்களெல்லாம் விட்டுட்டு போன? நான் போகல கூட சொன்னேனேடா.
என் அத்தைங்க, என் அத்தை பொண்ணுங்க, என் மாமா பொண்ணுங்க. அம்மா, என் தாய் மாமா எங்க? ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வரல. ஏதோ என்னோட தாய் மாமா சம்சாரம் வரல. என் தாய் மாமா பசங்க எங்கம்மா? அம்மா, நான் வாக்கு கொடுத்தாங்களே, மங்களத்தை மனமுடிக்கணும்னு நினச்சி பார்த்தேன். அத்தனை ஆசை மறந்து. டேய் தேவே, டேய், என்னடா உங்களுக்கு ஈவிரக்கம் இல்லையாடா?
பவன்.
டேய் கோகுல் கார்த்தி, டேய் என்னடா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இதை உன்னோட நண்பன் செத்துட்ட ரவி, உன்னோட நண்பன் செத்துட்ட, எனக்கு மாலை எடுத்து வந்தீங்களாடா? இந்த அம்மன் சன்னிதானத்துல நான் இருக்கேன். அம்மா, அம்மா, இந்த பாரதி மகன்டா, இந்த முத்துக்குமார் மகன்டா. அம்மா,
எப்ப அம்மா என்கிட்ட வர? நான் திரும்ப நான் செய்வேனேடா. என் சாமி, நான் எவ்வளவு என் போராடுறேன்.
என் பெரியம்மா, என் நடு பெரியம்மா, என் சின்ன பெரியம்மா, என் சித்தி, என் அண்ணி, என் அண்ணனுங்க,
சாமி. பவன், ஐயா.
என் பெரியப்பா, பெரியப்பா, என் சீனு பெரியப்பா,
வரல.
பெரியப்பா.
உங்களுக்கு பேர் சொல்லி கூப்பிடணுமா? வானா வரமாட்டியா? பெரியப்பா, நீ வரமாட்டியா?
பவன்.
பெரியப்பா, எந்த நிலைமைக்கு என்ன அதிகாரமா நான் ஆண்டேன். அந்த இடத்துல நான் போகும்போது வரும்போதெல்லாம் என் வண்டி தாங்கின்னு போவேன். நீ பார்ப்ப பெரியம்மா, பெரியம்மா, இனிமேல் எப்போ வர போற பெரியப்பா?
சொல்லுடா.
பெரியப்பா,
நான் தான்டா வரணும்
என் தங்கச்சிகளை பாரு. எங்க அக்கா எங்க?
எல்லாரும் மேல பாசம் இல்லையே பவன்.
அம்மா, எங்க அக்கா எங்க?
அப்படியா அப்படியா
அக்கா,
வர வந்துக்கிறான்.
அக்கா, பேச மாட்டியா?
வரணும்.
வாயா சீக்கிரம்.
வா சீக்கிரம்.
அக்கா,
குடு குழந்தை.
சொல்டா பவன்.
அக்கா பேசுடா, கத்த மாட்ட கத்தணுமா அவங்க கூட?
சொல்டா.
அக்கா, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன்? எனக்கு என்ன கொண்டு வந்த இந்த தம்பிக்கு? அக்கா, மாலை மட்டும் எடுத்துன்னு வந்துட்டியா?
உன்னை பார்க்கதான்டா ஓடி வந்து.
ஏதோ அக்கா,
ஆண்டா.
மாலை மட்டும் கொண்டு வந்து எங்க மாமா? அக்கா உனக்கு மாங்கல்யத்தை மனம் முடிச்சு நிம்மதியோடு வாழணும். காலத்துல சந்தோஷம் கதியில போயிட்டு அம்மா என் பாரதி அம்மா ஏதோ நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு எங்க அண்ணா மூணு பேரும் சேர்ந்து ஏதோ வாகனம் வாங்கணும், அதிலே நம்ம பயணம் பண்ணணும், டூர் போகணும்னு ஆசைப்பட்டேன் அம்மா.
ஆ அம்மா, ஐயோ ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேம்மா.
அத்தனை ஆசையும் நான் மறந்து மண்ணுலகத்தில் போனேன். இந்த பொண்ணு ஏதோ சந்தோஷம் நான் கதியில போயிட்டேன் அம்மா.
அம்மா, நான் நீ எப்படின்னா விடுதலை ஆயிடுவியா?
அம்மா
நீ நல்லா இருப்பியா?
நான் எங்க விடுதலை ஆனேன்?
ஆ, அதுக்கு என்ன பண்ணணும் நைனா?
இங்கே தான் கிடக்குறேன். என் அண்ணனை காப்பாத்திட்டு ஏதோ என் சாய் அண்ணனை காப்பாத்திட்டு இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே தான் எனக்கு முடிவு. அம்மா நான் குலதெய்வத்துக்கிட்டெல்லாம் வரமாட்டேன்.
ஆ, நான் என்ன நைனா பண்ணணும்? ஐயா சாமி, நீ வரணும்னா நான் என்ன ஐயா பண்ணணும்?
அம்மா நான் குலதெய்வத்துக்கெல்லாம் வரமாட்டேன் அம்மா.
ஆ ஆ
அம்மா நான் வரவே மாட்டேன், இங்கே தான் இருக்கேன்.
ஆ
சாயண்ணா சாயண்ணா
பவன் பவன்
என் பெரியண்ணா அண்ணா
சொல்றா.
என் கிட்ட வரமாட்டியாண்ணா?
ஏன்டா வரமாட்டா பவன்?
என் சின்னண்ணா
சொல்றா.
எங்க அண்ணி?
மீனா
அண்ணி அண்ணா உன்னை விட்டுட்டு அண்ணா கல்யாணம் பண்ணிக்கணும்.
வாடா.
அண்ணா அண்ணி
பவன் சொல் பவன்.
என்ன அண்ணி நீ பேச மாட்டியா?
பவன், நாங்கெல்லாம் எங்க நீ தவிக்கிறியா பவன்? நீ தவிக்கிறியே, என்ன பண்ண உங்ககிட்ட இருக்குது பவன். அதுக்கு சொல்ல இல்ல பவன், சொல்லு பவன்.
எந்த நிலைமைக்கு என்னோட அதிகாரம், என்னுடைய ஏதோ என்னோட ஸ்டைல வேற.
என்ன ஆயிப்போச்சு கேளுங்க.
அண்ணா
பஸ் ஆயிப்போச்சா?
அம்மா என்ன ஆயிப்போச்சு போயிடுனாங்க அம்மாக்கு.
நம்ம மூணு பேரும் பிரிய மாட்டோம். அந்த நிலைமைக்கு இருந்த என்னோட உயிர் உடல் எல்லாம் எங்க அண்ணா எங்க அப்பா. அப்பா அப்பா கார் வாங்கிட்டியா?
ஆ மீனா சொல்லா.
நான் நினைச்சாப்புல வாங்க வேண்டியது தானே அண்ணா.
இல்லை நைனா.
நல்லா குடுத்தோட இருடா.
வாங்கு, ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துல வாங்கு அண்ணா.
நைனா உனக்கு பஸ் ஆகிப்போச்சா நைனா?
ஆ ஆ ஏதோ என்னோட உடல் உயிரெல்லாம் தடுத்து தான் நிறுத்துச்சு, புரியுதா இல்லையா?
பஸ் ஆகிப்போச்சா? ஆ ம் ஆ ம்
ஆனா தடுத்து நிறுத்தினா கூட நிம்மதி இல்லாத கதியில் தான் போச்சு. அண்ணா அண்ணா என் உயிர் உடல் எல்லாம் ஏதோ ஆ
எங்கே அடிப்போச்சு நைனா உனக்கு? எங்கே அடிப்போச்சு?
புரியலையா அப்பா?
ஆ சொல்லுங்க.
என் ரத்தத்தை பாத்தியா
பார்த்தேன் நைனா, பார்த்தேனா?
அப்பா? என்னுடைய நெத்தியே வளர்ந்து போச்சு அப்பா.
ஆமா நைனா, பார்த்தேன் நைனா.
வேற எங்கேயும் எனக்கு அடி இல்லை,
ஆமா
நான் திரும்பி வந்துருவேன்னு நினைச்சேன் சாமி.
இங்கதான்
ஆமா நைனா.
அப்பா. வருவ வருவன் நினைச்சு பார்த்தியா என்னுடைய அப்பாவையோ அண்ணியோ என் அம்மாவோ சந்தோஷம் இல்லை.
என் கூட யார் வந்தாங்க நைனா? நைனா, என் கூட யார் வந்தாங்க?
அம்மா ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். என்னுடைய அப்பா மனசு நிம்மதி இல்லாத கதி.
ஆ நைனா.
அப்பா எத்தனை திசையில பண்ணாலும் இந்த பவன் வருவனா?
ஆ வரமாட்டே நைனா, அதானே.
வரமாட்டேன்.
நைனா, உன் கூட யார் வந்தாங்க நைனா?
அம்மா ஏதோ என் நண்பனுங்க எங்க?
இதோ இதான் நைனா, இதோ இங்க, இதோ இதோ.
அப்பா அப்பா டேய் கோகுல்,
ஆ நைனா, அதோ
சொல்லு நைனா.
அவன் கூட.
தேவு, என்னடா என்னை பார்த்துட்டு அப்படியே இருக்கிற?
ஆ ஆ
சொல்லுடா.
சந்தோஷம் இல்லாத கதியில ஆளாயிட்ட எனக்கு மன நிம்மதி இல்லாத கதியில போய் சேர்ந்துட்டேன்.
ம்.
இது என்னுடைய வார்த்தை.
நைனா, நைனா, ஓ, யார் நைனா உன் கூட வந்தது?
அப்பா ஆ ஏதோ
நைனா வண்டியில யார் வந்தது நைனா?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, என் ரத்த பாசம் புரியுதா இல்லையா?
ஆ
ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு இந்த அம்மன் சக்கரை வந்தேன்னா ஏதோ பாசத்தோடு இருந்த மகனை பிரிஞ்சு வாழற தன்மை அப்பா உனக்கு தான் இருக்கு, அம்மா உனக்கு தான் இருக்கு.
ம் ஆ நைனா. ம்
அம்மா நான் வாழக்கூடிய வயசுல கல்யாணம் பண்ணி காட்சி பண்ணி நிம்மதியோடு இருக்கணும். டேய் டிலி டிலி, என்னடா எனக்கு என்ன எடுத்து வந்த? டேய் கார்த்தி, கார்த்தி, டேய் கோகுல், என்னடா கொண்டு வந்தீங்க எனக்கு?
ஆ சொல்கிறா பவன், சொல்கிறா பவன்.
டேய் மச்சி, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு? அப்பா இந்த முத்துக்குமாரனோட மகன் தான் இந்த பவன்.
ஆ நைனா. ம் சரி நைனா.
அப்பா எனக்கு என்ன கொண்டு வந்த?
என்ன வேணும் நைனா?
அம்மா எனக்கு என்ன கொண்டு வந்த?
ஆ சொல்லு நைனா, சொல்லு நைனா, உனக்கு என்ன வேணும்?
என்னோட தங்கச்சிங்களா ஏதோ நிம்மதியோடு இருக்கும்போது
ம் ம்
ம்
நான் மட்டும் போன காரணம் என்னன்னு கேட்க வந்துச்சுங்க.
ஆமா நைனா.
ஆமாம் நைனா.
ஏதோ எல்லாரும் கூட இருக்கும்போது
ஆ
ம்
நான் மட்டும் சாகக்கூடிய காரணம் என்னன்னு இருக்குது.
ஆமா நைனா.
அம்மா
ஆ
ம்
அம்மா
ம்
சொல்லுமா.
ஏதோ நான் போறேம்மா.
ஏம்மா?
அம்மா ஏதோ
அம்மா
நீ வருவியா நைனா வீட்டுக்கு தனியா?
நான் எங்க வர போறேம்மா?
ஆ
இன்னும் வர மாட்டியாம்மா? ஏம்மா?
ஒன்னாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாத ஒரு சரணம் இல்லையப்பா. அப்பா
ம் சொல்லு நைனா.
சொல்லு நைனா.
போவியா அண்ணா?
போவோம் நைனா.
போவியா?
ஆ
போவியா? போவேன் அப்பா போவாது.
போவானா இல்லையா? ஆ சரி நைனா.
சாயண்ணா,
ம்
ஆண்டா
என் சின்னண்ணா
ம்
சொல்றா.
போவீங்களா இன்னும்?
வேண்டாமா?
மாலை போட்டு
போக மாட்டேன், போக மாட்டேன்டா.
போவானா?
மாலை போட்டு என்ன தரிசனம் கண்டேன் நான்? அந்த வீட்டில் இருக்கிற ஆவல் ஆகட்டுனியா? ஏதோ அந்த வீட்டில் இருக்கிற ஆவி ஆகட்டுனீங்களா? இல்லை அந்த ஐயப்ப தான் ஏதோ பண்ணிட்டானுங்களா?
அது எனக்கு தாண்டா தெரியும்டா.
தெரியாத நைனா, எனக்கு
எனக்கு
ஏதோ
தெரியலையே
தெரியலையாடா.
தெரியாது.
சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டு எனக்கு என் சின்ன உயிரை விட்டுடு,
நைனா. யாருமே நம்பலையே சொன்னாக்கா.
ம் ம் ம்
எங்கள் அப்பா உயிரை விட்டுடு, எங்கள் அம்மா உயிரை விட்டுடு, என் தங்கச்சி உயிர், என் அண்ணி உயிரை விட்டுடு, என் அண்ணன் சாய் அண்ணனோட உயிரை விட்டுடு, என் நண்பன்களோட உயிரெல்லாம் விட்டுட்டு, என்னோட பெரியமாங்க, என் பெரியப்பா, என் பெரியப்பா பிள்ளைங்களோட உயிரெல்லாம் விட்டுடுன்னு சொல்லிட்டு நான் தான் கேட்டேன்.
ம் ம் ம்
புரியுதாங்க? என் உயிரை எடுத்துக்க வேணும்னு சொன்னேன்.
ம்
இதை என் உயிரை எடுத்துக்கிச்சு பாப்பா.
ம் சொல்லு நைனா.
அப்பா அப்பா அந்த சாமி ஐயப்பன் என்ன செய்திருந்தா?
ஒன்றுமே தெரியல.
சந்தோஷம் இல்லாத கதியில போய் என்ன பிரயோஜனம் அம்மா? அம்மா என் உயிர் தான் மாலை வச்சுச்சு.
ம் ம்
செந்தூர் கட்டடத்தின் பிரகாரம் தொழில் நிம்மதி இல்லை பாப்பா.
ஆ
அப்பா
சரி அம்மா.
ஆ சொல்லு நைனா.
அம்மா எனக்கு நாலு மாசமா போட்டுக்குது, அதுக்கு என்னம்மா காரணம்?
அம்மா ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு எனக்கு அம்மா,
ம்
சொல்லுமா.
ஏதோ வாழ்ந்து வாழாத செத்து சாகாத பொண்ணு என்னுடைய அம்மாக்கு.
ஆ ஆ சொல்லுமா.
அம்மா உயிர் உடல் எத்தனையோ இந்த அம்மன் சன்னிதானம், புரியுதா இல்லையா அம்மா?
ஆ ஆ ஆமாம்மா. ஆ
அந்த அம்மன் சன்னிதானத்தின் பிரகாரம் நிம்மதி வேணும்னா என்ன தேடி வா.
ஆ ஆ
ஏதோ உன்னோட தலையில விழுந்திருக்கிற இந்த அம்மன் சன்னிதானத்தினுடைய சேட்டை ஏதோ என்னை கொன்னுடுச்சுமா அம்மா.
ம் ஆ ஆ ஆ சொல்லுமா.
அம்மா அம்மா அம்மா, அந்த சேட்டையை நீ ஏதோ மொட்டை அடிக்கிறியா அம்மா?
ம் சொல்லு.
இல்லையம்மா.
அடிக்காத.
ஆ ஆ ஆ
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானம் அம்மா, ஓம் சக்தியே ஓம் சக்தியே, ஏதோ இந்த அம்மன் சன்னிதானம், புரியுதா இல்லையா?
ஆ ஆ சொல்லுமா.
புரியுது நைனா.
இதை பிரகாரம் இந்த அம்மன் சன்னிதானத்துல வா, அது பிரகாரம் நான் செய்கிறேன்.
ம்
அண்ணா
ஆ.
ம்.
உனக்கு கல்யாணம் பண்ணணும் என் சாய் அண்ணனுக்கு. அண்ணா.